சிந்து நதி நீர் ஒப்பந்தம் காஷ்மீரிலே அமைந்துள்ள பஹல்காம் என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு சுற்றுலா வந்த 26 அப்பாவிகள் தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட செய்தியை நாம் அறிவோம். இந்த தீவிரவாத செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது, எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்தியா இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் முழு முதல் காரணம் என்ற குற்றச்சாட்டை வைக்கிறது. அதற்கு எதிரான நடவடிக்கையாக பாகிஸ்தானுடன் ஏற்படுத்தியுள்ள பல்வேறு ஒப்பந்தங்களை அது நிறுத்துவதாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலாக இருக்கக்கூடிய சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தையும் தற்காலிகமாக ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறது. இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தமானது ரத்து செய்வதை அரசியலாக நாம் பார்க்காமல் இது சாத்தியமாக இருக்கிறதா என்பதை நாம் கவனிக்க வேண்டி இருக்கின்றது. சிந்து நதி நீரை பொறுத்த வரைக்கும் இது இந்தியா பாகிஸ்தான் இடையிலே பயன்பாட்டுக்குரியதாக எடுத்துக்கொள்வதற்காக 1960 செப்டம்பர் 19ஆம் தேதி அன்று இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி சிந்து நதி நீர் ஒப்பந்தம் என்று ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் சார்பாக ஜவஹர்லால் நேரு அவர்களும் பாகிஸ்தான் சார்பாக முகமது அய்யூப் கான் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். இதற்கு சாட்சியாக உலக வங்கி, வேர்ல்டு பேங்க் இதற்கு சாட்சியாக ஏற்படுத்தப்பட்டது. இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம் தொடர்பான ஆவணங்களை, தரவுகளை பரிமாறிக்கொள்வதற்காக ஒரு ஆணையமும் அமைத்து அந்த ஆணையத்தின் சார்பாக இரண்டு நாடுகளிலும் ஒரு ஆணையரையும் நியமித்திருக்கிறார்கள். இந்த சிந்து நதியானது 6 ஆறுகளாக பிரிக்கப்பட்டு west flowing river, east flowing river, மேற்கு பக்கமாக பாயக்கூடிய நதி, கிழக்கு பக்கமாக பாயக்கூடிய நதி என்று இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டு மேற்கு பக்கமாக பாயக்கூடிய சிந்து, ஜீலம், செனாம் என்று சொல்லக்கூடிய ஆறுகளை பாகிஸ்தான் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும், ஈஸ்ட் ஃப்ளோயிங் கிழக்கு பகுதியில் பாயக்கூடிய பியாஸ், சத்லஜ், ராவி என்று சொல்லக்கூடிய ஆறுகளை இந்தியா முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக கையெழுத்து செய்யப்பட்டது. அப்போ இந்த ஒப்பந்தம், இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இந்த ஒப்பந்தமானது இரண்டு நாட்டு மக்களும் குடிநீர் தேவையை இந்த நதியிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே அவர்களுக்கிடையிலே பங்கீடு செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இப்போ இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இப்போது ரத்து செய்வதன் மூலமாக பாகிஸ்தானுக்கு பரவலாக பாதிப்பு ஏற்பட்டுவிடும். இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதன் மூலமாக நதியை நாம் பாகிஸ்தானுக்கு செல்ல விடாமல் தடுத்து விடலாம். அதன் மூலமாக பாகிஸ்தான் அதிகமான இழப்பை சந்திக்க வேண்டி வரும் என்ற அடிப்படையில் இன்று கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. உண்மையிலேயே சிந்து நதி நீரை நாம் உடனடியாக நிறுத்திவிட முடியுமா பாகிஸ்தானுக்கு செல்ல விடாமல் என்று பார்த்தால் அது உடனடி சாத்தியக்கூறுகள் இல்லாதது. அது குழாயில் தண்ணி போகிறத வந்து பைப்பை ஆஃப் பண்ணுற மாதிரி நம்ம ஆஃப் பண்ணிட முடியாது. இது சிந்து நதியானது மிகப்பெரிய கொள்ளளவு கொண்ட, மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட நதியாகும். நைல் நதி என்று சொல்லக்கூடிய நதியை போன்று 2 மடங்கு பெரிய நதியாக இந்த சிந்து நதியானது இருக்கிறது. ஏறக்குறைய 128 மில்லியன் ஏக்கர் ஃபீட், 128 மில்லியன் ஏக்கர் ஃபீட் வந்து இதனுடைய பரப்பளவு கொண்டதாக இது இருக்குது. ஏறக்குறைய சென்னை மாதிரியான மெட்ரோபாலிட்டன் சிட்டி மாதிரி பரப்பளவு ஏக்கர் வந்து 3 மடங்கு 2 மடங்கு மேலே பரப்பளவு கொண்டதாக இந்த சிந்து நதி நீர் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நதியை வந்து எளிதாக நம்ம டக்குன்னு டேம் கட்டி இன்றைக்கி டேமை கட்டுறதை தொடங்கி ஒரு 2-3 மாதத்துக்குள்ளாடி கட்டி தண்ணியை எங்கேயும் போக விடாமல் தடுக்க முடியுமான்னு கேட்டால் அது முடியக்கூடிய சாத்தியமான விஷயம் இல்லை. அது இல்லாமல் இந்த நதியானது 3610 கிலோமீட்டர் நீளம் கொண்ட நதி. ஏறக்குறைய 1988 மைல் நீளம் உள்ளது. அப்போ அவ்வளோ நீளம் கொண்ட அந்த நதியை வந்து அதில் போகக்கூடிய தண்ணியை வந்து எப்படி நம்ம டேம் கட்டி அடைச்சி அந்த தண்ணியை எந்த பாதைக்கு நம்ம திருப்பி விட முடியும்? இப்போ இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இது அரசு ரீதியாக சில அழுத்தத்தை, நெருக்கடியை கொடுப்பதற்காக இது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வாக்கியமாக, சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்பாக நம்ம எடுத்துக்கொள்ளலாமே தவிர, இது வந்து இதன் மூலமாக நாம் வந்து பாகிஸ்தானை பெரிய அளவு பாதிப்பை உண்டாக்க முடியுமா என்று சொன்னால் அது முடியக்கூடிய காரியம் இல்லை. ஆனால் இது ஒரு போர் அறிவிப்பிற்கான முன்னோட்டமாக இதை கருதுவதற்கு பாகிஸ்தான் எடுத்து.